அனைவருக்கும் வணக்கம். விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் சோலார் பேனல் அமைக்கிறதுக்கான ஸ்ட்ரக்சர் அமைப்புக்கு குழி போடுறதுலேருந்து தண்ணி எடுத்து கொடுக்குற வரையிலுமான ஒரு ஏ டு செட் ஒரு ஃபுல் செட்டப் நம்ம பண்ணி கொடுக்குறோம். சோலார் பேனல் மவுண்ட் பண்ணுறதுக்கான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சரோட அமைப்பு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏழு அடி உயரம் கொண்டதாக அமைச்சு கொடுக்குறோம். அதுக்கு மேலே எங்களோட சோலார் பேனல்கள் அதே நேரத்தில் ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும், மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் நம்ம விவசாய இடத்துல பயன்படுத்துகிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் மங்கலம் அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி எழுபது அடி மோட்டார் வச்சு கொடுத்துருக்குறோம். ஓவரால் போர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது அடி ஆழம் இருக்குது. இரநூத்தி எழுபது அடிக்கு இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன். இந்த இடத்துல ஐம்பது சென்ட்டுக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம். ஒரு இருபது சென்டு, முப்பது சென்டு, ஐம்பது சென்டு, ஒரு ஏக்கருக்கு குறைவான விவசாய நிலங்களில் குறைந்தபட்சம் ஒரு ஹெச்பிலேருந்தே நாங்கள் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ஒரு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் முந்நூறு அடி வேலை செய்கிற மாதிரி எங்களோட ப்ராஜெக்ட் நாங்கள் விவசாய இடத்துல கொடுக்குறோம். அதை தாண்டி கஸ்டமரோட தேவைக்கு தகுந்த மாதிரி, தண்ணீர் தேவைக்கு தகுந்த மாதிரி, என்ன மாதிரி கிராப் பண்ணுறோன்ற தேவைக்கு தகுந்த மாதிரி ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க விவசாய சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் மூணு ஹெச்பி, அஞ்சு H P, ten H P, seven point five H P எல்லாமே விவசாய இடத்துல ப்ராஜெக்டாகவே பண்ணி கொடுக்குறோம். உங்களோட விவசாய நிலத்தில் போர்வெல் மட்டும் போட்டு வச்சுருந்தா போதும், தண்ணி எடுத்து கொடுக்க தேவையான மோட்டார் கண்ட்ரோலர்லேருந்து solar panel, structure A to Z ஒரு ஃபுல் செட்டப் பண்ணி கொடுத்து விவசாய நிலத்துக்கு தேவையான தண்ணீர் எடுத்து கொடுக்குற வகையில் எங்களோட ப்ராஜெக்டை ஏ டு செட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்களோட விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார் தான் பயன்படுத்துகிறோம். மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டின்ற மாதிரியான மோட்டார் பயன்படுத்தி விவசாய இடத்துல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ப்ராஜெக்ட் கொடுக்குறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடங்கள்லையும் சோலார் வாட்டர் பம்ப் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக அமைப்பதற்காக தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம்.
வணக்கம், என் பேர் நவீன்குமார். இது திருப்பூர் மாவட்டம் மங்கலம் கிராமம். நம்மளுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி சென்ட்ஸ் பிளாட் இருக்குது. இதில் வந்து போர்வெல் ப அமைச்சிருந்தோம். இவங்களுக்கு அதுக்காக கேடெக் சோலார் வந்து நான் யூடியூப்பில் தான் பார்த்து இது பண்ணேன். ஒன் இயர் பிஃபோரே நான் வந்து கால் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டு இவங்களுக்கு பெட்டராக இருந்தது. அதனால் நான் இப்போ ஒரு டூ ஹெச்பி சோலார் போர்வெல் போட்டிருக்கேன். ஒன் பாயிண்ட் ஒன்னே கால் இன்ச் டெலிவரி சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது சொன்னாங்க. ஆன் டைம் வந்து வந்து சைட் விசிட் பண்ணாங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆன் டைம் வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. Okay, satisfied.